கல்லங்குறிச்சின்ற கிராமத்துல இருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரத்தடின்ற ஒரு இடத்துக்கு பக்கத்துல மிக மிக ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம் சிவாலயம் இருந்தது. ரொம்பவும் சிதலம் அடைஞ்சிருந்துச்சு. நாங்கள் உள்ளே வந்து பார்க்க வந்தப்போ தான் தெரியுது, இது வந்து ஒரு ஐயனார் சிற்பம். வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அந்த யானையுடைய சிற்பம், குதிரையுடைய சிற்பம்லாம் இருந்தது. இதுல இருக்கு அவ்வளோ அற்புதமா அவருடைய முகத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி இரு கண்களையும் நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இரு கண்கள் திறந்திருக்கிற மாதிரியே தெளிவாக இருக்கு. இந்த இடம் இப்போதைக்கு மேற்கூரை எல்லாமே இடிந்து விழுந்து அந்த வவ்வாலுடைய எச்சமும் வவ்வால்கள் தான் இங்கே இருக்கு. இந்த கோயிலுக்கு பலரும் வந்து பயந்துக்கிட்டே உள்ள வந்து வழிபாடோ பூஜையோ எதுவுமே பண்ணலாம் பண்ணாம தான் இருக்காங்க. என்னன்னா இங்கே பாம்புகள் அதிகமாக இருக்குது, அதுவும் ரெண்டு தலை பாம்பு அது போல் அதிகமாக இருக்குன்னு இந்த ஊர்க்காரங்களுடைய ஒரு பொருளையாக இருக்குது. அதனாலேயே யாரும் உள்ளே வராதுக்கே பயப்படுறாங்க. நம்ம வந்து உள்ளே வந்து பார்த்தோம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு. இது மேற்கூரை வந்து இடிந்து விழுந்து தான் இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம், நம்ம வெளியில் போயிடுவோம். ஆனால் இந்த இடத்துக்கு உள்ளே வந்தோன்னா அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக இருக்குது. நம்மளால் குரல் ஒசத்தி பேச முடியல இவருக்கு முன்னாடி, அந்த அளவுக்கு ஒரு ஆத்ம ஒரு சந் இதாக இருக்குது. அவ்வளோ அற்புதமான சிற்பம். இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த இடத்துலயே ஒரு பெண்ணினுடைய சிற்பம், தலை மேலே ஒரு கொண்டை அமைக்கப்பட்ட தலை மேலே ஒரு கொண்டை அமைப்பில் உள்ள ஒரு பெண்ணினுடைய இங்கே ஒரு சிற்பம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களும் இதே மாதிரியே தான் ஆசனத்தில் தான் இவங்களும் அமர்ந்திருக்காங்க. இதே ஆசனத்தில் தான் அந்த அமர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி சிற்பம் நம்ம பல இடங்கள்ல நம்ம பார்க்க முடியலை. ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சிற்பமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தலை மேலே கொண்டை அமைப்பு இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு அரசியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரி, நம்ம ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேண்டாம். ஏன்னா இது மேற்கூரை எப்போ வேணாலும் இடிந்து விழலாம் அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. நான் வெளியில போய் இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். ரொம்ப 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 பழமையான ஒரு கோயில் தான். இன்னைக்கு புது கோயில்கள் ஆயிரம் கோயில்கள் நம்மளால கட்டிட முடியும். ஆனால் இந்த மாதிரி பழமையான கோயில்களை ஒருபோதும் ஒரு வாட்டி அழிஞ்சிருச்சுன்னா ஒருபோதும் நம்மளால கட்டவே முடியாது. ஏன்னா பழமை பழமை தான். நம்ம வெளில போயிடுவோம் வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்க ஒரு சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியும். இது வந்து முற்று பெறாத ஒரு சிற்பமா தான் இருக்கு. என்னன்னா இது வடிவமைப்பு பண்றதுக்காக மேற் மேல மட்டும் அந்த கோடு மட்டும் அமைச்சிருக்காங்க. ஆனா இது வந்து முற்று பெறாத ஒரு சிற்பமா இருக்கு. அதே மாதிரி இந்த தூண்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பானை, ஒருத்தவங்க தலையில பானை வந்து வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிற்பத்தை வந்து இங்கேயும் வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆஹ் இங்க இருக்கிற தூண்ல இங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு தூண் இருக்கு. நாலு தூண்ல இந்த ரெண்டு சிற்பங்கள் தான் முற்று பெறாத ஒரு சிற்பமா இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இந்த கோயில் மிகவும் அற்புதமான ஒரு கோயில். அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சின்ற ஊருக்குலேருந்து ஒரு சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆலமரத்தடின்ற ஒரு இடத்துல தான் இந்த கோயில் இருக்கு. இந்த இடத்துல மிக மிக பழமையான ஒரு பெருமாள் கோயிலும் இருக்கு. அதுதான் இந்த இடத்துல ஆச்சரியம். ஆஹ் இங்க இது போன்ற பல சிற்பங்கள் வெளியிலையும் இருக்கு. யானையோடைய சிற்பம் அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப இந்த கோயில் என்ன நிலையில இருக்குன்றதை நீங்களும் பாருங்க. வாங்க உள்ள போவோம். இந்த கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிற்பத்தை, அதாவது ஒரு பெண் தெய்வத்தினுடைய சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியும். இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சிற்பத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சிற்பமா தான் இது இருக்கு. இவங்க அமர்ந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து காலை வந்து ரெண்டு ரெண்டு காலையும் ஊன்றினபடி அமர்ந்திருக்காங்க. இந்த இதுல ஒரு மார்பை வந்து சிதைச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ராஜேந்திர சோழன் காலத்துல வந்து பல போர்கள் பெண்களுக்காகவே நடந்தது. அது வந்து நம்ம நாட்டில் பெண்களை வந்து மார்பை அறுத்ததுக்காகவே பல போர்கள் வந்து பல தலைகளை வந்து உருட்டி இருக்காரு ராஜேந்திர சோழன். அப்படிதான் நம்ம ஊர் சிலைகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்பை உடைக்கிற ஒரு இதை வந்து அவங்க கையாண்டிருப்பாங்க. இந்த சிற்பம் வந்து மணற்கல்லுன்னு சொல்லப்படுற அந்த மணற்கல்ல வந்து செஞ்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பழமையான சிற்பம். ஆனா இது உடைச்சி பிண்டமாக்குனதுனால வெளியே கிடக்கு. இந்த இடத்துலயும் ஒரு பெண் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க காலுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா இங்கே ஒருத்தவங்களுடைய உருவத்தை வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த உருவத்திலேயே இந்த இந்த சிற்பத்திலேயே வந்து ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க சொல்ல முற்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா விநாயகருடைய மிக மிக பழமையான விநாயகருடைய சிற்பமும் முருகனுடைய சிற்பமும் இங்கே இருந்திருக்கு. இது வந்து முருகன் சிற்பம். இதை வந்து மயில் மட்டும்தான் இருக்கு. இது வந்து சிதலம் அடைஞ்சதுனால பார்க்க முடியல. இது விநாயகர் சிற்பம், அது பக்கத்துலேயே முருகனுடைய சிற்பமும் இருந்திருக்கு. இந்த கோயில் முழுக்க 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 புதைப்படிவ கற்கள்னு சொல்லப்படுற அந்த பூமிக்கு அடியில அந்த சிப்பி ஓடுகள்லாம் இருக்கும். இந்த அரியலூர் மாவட்டமே கடல் கடல் சூழ்ந்த ஒரு இடமா தான் இருந்திருக்கு முற்காலத்துல. அந்த சிப்பி கற்களை வச்சுதான் இங்க பல கோயில்கள் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலும் அதே மாதிரி தான் கட்டியிருக்காங்க இந்த இடத்துல. ஆனா கல்வெட்டுகள்னு எதுன்னு பார்த்தா கல்வெட்டுகளும் எதுவும் இல்லை. ஒருவேளை இருந்திருக்கலாம், இப்போதைக்கு அது எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. இந்த கோயில் ஆஹ் இப்ப நூத்துல ஒரு அறுபது சதவீதம் வந்து சிதிலமடைஞ்ச நிலையில தான் இந்த கோயில் காணப்படுது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஜன்னல் வந்து ஜன்னலுடைய அமைப்பை வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஜன்னல் அமைப்பெல்லாம் இது எல்லாமே அவ்வளோ அற்புதமான ஒரு கோயில். இன்னைக்கு சிதிலம் அடைஞ்சிருச்சு சொன்னாங்களே. இந்த இடத்துல கல்வெட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இங்க இங்க வந்து கல்வெட்டு இருக்கு. ஆனா இந்த கல்வெட்டை நம்மளால படிக்க முடியாது. இங்க பாருங்க, இந்த கல்வெட்டுல இது இந்த ஒரே ஒரு கல்வெட்டு மட்டும்தான் நம்மளால இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. ஆனா இது ரொம்பவும் சிதலம் அடைஞ்சதுனால படிக்க முடியல. இந்த இந்த ஒரு கல்வெட்டு தான் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில் தான்றதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது. இங்க பாருங்க, இதற்கு மேல ஃபுல்லாவே இதுதான் இருக்கு. இதனுடைய விமான அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா வட்ட வடிவுல வந்து விமான அமைப்பு இருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு சிவன் கோயிலா இருந்திருக்கலாம். சிவன் கோயில் வந்து அங்க மாத்தி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கல்வெட்டுகள் முழுக்க இருந்திருக்கும் போல. ஆனா பிற்காலத்துல முழுக்க சிதலம் அடைஞ்சதுக்கு. இந்த இடத்துல கல்வெட்டு படிக்க முடியுது பாருங்க. வா, இந்த ஒரு கோயில் சிதையில மடைகிறதுனால பல்வேறு தகவல்கள் நம்ம கையை விட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம்.